அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள் பூமி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துருக்கிறது வந்துங்க அருமையான ஒரு செம்மண் பூமி, ரெண்டரை ஏக்கர் இளங்கன்று தோப்புங்க. மரத்துக்கும் வயசு பார்த்திங்கன்னா ஒரு மூணு வருஷம் ஆக போகுதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்து கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே தோப்பு தானுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸு அருமையாக இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு வந்துடுங்க. பாருங்க, தண்ணி மேலால் இருக்குது. தனி சர்வீஸ் வந்துடுங்க. பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. ஒரு பாதுகாப்பான ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே தோப்பு தானுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. செஞ்சேரி மலை சைடெல்லாம் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. மண் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இது பக்கத்து பூமிங்க. இது உழவு ஓட்டி விட்டால் இதே மாதிரி தான் இருக்குங்க. தார் ரோட்டிலேருந்து கரெக்டாக ஒரு நூற்றி ஐம்பது மீட்ரு உள்ளே வரணுங்க. இதுதான் வந்து பொது பாதைங்க. இந்த பூமி தாண்டி இன்னும் நிறைய பூமிக்கு போகுதுங்க தடா. மண் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. தனி கிணறு வந்துடுங்க. தனி சர்வீஸ் வந்துடுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. கரெக்டாக கட் ரோட்டிலிருந்து உடுமலை செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் கட் ரோட்லேருந்து ஒரு நூற்றம்பது மீட்ரு உள்ளே வரணுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பக்கத்துல காப்பு பாருங்க எப்படி இருக்குது. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்தாலும் செஞ்சேரிமலை எந்த பக்கமுங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா குறைச்சி பேசி வாங்கிக்கலாமுங்க. இந்த பூமி தேவைப்படுறவங்க என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. அறுபத்தி மூணு எண்பது இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அறநூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.